எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். மத்திய கால நெல் ரகங்களுக்கான உரம் மேலாண்மை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். 120 டு 145 நாள் வயதுடைய நெல் ரகங்களுக்கான உரம் மேலாண்மை. இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா அடி உரம், இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா முதலாம் உரம் 15 டு 25ஆம் நாள், இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55 டு 65ஆம் நாள், மூன்றாவது உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 டு 90ஆம் நாள். இந்த 4 உரங்களை தான் நெல் வயலுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மத்திய கால நெல் ரகங்களுக்கும் கொடுக்கலாம், குறுகிய கால நெல் ரகங்களுக்கும் இதே உரங்களை நீங்கள் பயன்படுத்தலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ அடி உரத்தில் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் 20-20-0-13 பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ அளவுக்கு பயன்படுத்துங்க. மற்ற உரங்களை விட 20-20-13 எவ்வாறு முக்கியத்துவமானது அப்படின்னு உரம் உருவாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20-20-0-13 என்பது ஒரு குறிப்பிட்ட NPK விகிதத்தை குறிக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா 20% என்பது நைட்ரஜன் சத்துக்கள், அதாவது தழை சத்து குறிக்கிறது. 20% என்பது பாஸ்பரஸ், அதாவது உங்களுக்கு மணிச்சத்தை குறிக்கிறது. 0 என்பது பொட்டாசியம் சத்து இதில் கிடையாது. 13% கந்தக சத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஏபி 18.46.0ன்னு சொல்லக்கூடியது. இதனோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ பயன்படுத்தலாம். இதை பார்த்தீங்கன்னா டை அமோனியம் பாஸ்பேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உரத்தில் இருக்கிற 18% என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்து இருக்குது. பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46% இருக்குங்க. இந்த உரத்தில் பார்த்தீங்கன்னா P2O5ன்னு சொல்லக்கூடிய இந்த மூலக்கூறுல தாங்க இந்த உரம் பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்குது. இந்த உரம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த பாசி பிடிக்கும் வயலுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 டு 20ஆம் நாள் யூரியா 45 கிலோ, ரேலி கோல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிலோ, ரீஜெண்ட் அல்ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிலோ, பியூரிடான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 கிலோ. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கான அளவு. ஸோ ஒரு ஏக்கருக்கு இந்த அளவு கொடுத்தாவே போதுமானது. உங்களுக்கு நல்ல மகசூலும் கிடைக்கும், நல்ல தூரும் வெடிக்கும். யூரியாவின் கரிம சேர்மங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CONH2 ஆகும். இதில் கார்பன், நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் உள்ளது. நெல் வயலுக்கு நைட்ரஜன் சத்துக்களை மிகவும் அதிக அளவில் கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் பயிர் வளர்ச்சியை பார்த்தா ஊக்குவிக்கிறது பார்த்து அப்படின்னா இந்த யூரியா மட்டும்தான். ஒரு ஏக்கருக்கு யூரியா அதிகபட்சமாக ஒரு மூட்டை அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம், அதாவது 45 கிலோ பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியாவை அதிகப்படியாக பயன்படுத்தினால் புகையான், இலை சுருட்டு, குருத்து பூச்சி தாக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நெல் வயலுக்கான யூரியாவின் அளவு மட்டும் கொஞ்சம் குறைவாகவே யூஸ் பண்ணுங்கள், அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ஸோ நெல் வயலுக்கு நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுத்துருவாங்க. அவங்களோட நெல் வயலில் பார்த்தீங்கன்னா இந்த புகையான் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுங்கள், அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ராலி கோல்டு கிரானுவல்ஸ். இது ஒரு உயிர் உரம் ஆகும். இது தாவர வளர்ச்சியை மேம்படுத்தவும் மண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் வடிவமைக்கப்பட்டது தாங்க இந்த ராலி கோல்டு. இதை பயன்படுத்தினால் நெல் வயலின் அதிகப்படியான வெள்ளை வேர், அதிகப்படியான ஜல்லி வேர் பார்த்தீங்கன்னா இதில் இறங்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தூர் கட்டும் திறனும் பார்த்தீங்கன்னா நல்ல வேர் பிடிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் கிடைக்கும். எண்ணிக்கையில் ஒரு 60 முதல் 90 100 தூர்கள் வரைக்குமே கட்டுங்க. நெல் வயலின் அதிகப்படியான தூர் வெடிப்பதற்கு பயன்படுத்துகிறது. இதில் humic acid and VAM vesicular or vesicular மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய நன்மை செய்யும் பூஞ்சான், வைட்டமின்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேலி கோல்டுன்னு சொல்லக்கூடியதுதாங்க. இவை தாவரங்களில் மண்ணில் இருக்கும் தண்ணீரை உறிஞ்சி எடுப்பதற்கும் மற்றும் பாஸ்பரஸ் உரங்களை கரைத்து கொடுப்பதற்கும் இது பயன்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Regent Ultra, Bayer Regent Ultra, இந்த பார்த்தீங்கன்னா பேயர் கம்பெனியோடது. இது ஒரு பார்த்தீங்கன்னா இது ஒரு பூச்சிக்கொல்லிங்க. ஸோ இதனோட டெக்னிக் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரோனில் 0.6. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானுவல்ஸ் தாங்க கரிக்கும். குறிப்பாக நெல் பயிரில் உள்ள தண்டு துளைப்பான், அதாவது ஸ்டம்ப் புரோரர் மற்றும் இலை மாடல் புழு, லீஃப் ஃபோல்டர் போன்ற பூச்சிகளுக்கு கட்டுப்படுத்துவதற்கு பயன்படுகிறது. இது பூச்சி கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் பயிர் வளர்ச்சியை மேம்படுத்த உதவுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீஜென்ட் அல்ட்ரான்னு சொல்லக்கூடியது. ஸோ நிறைய வயலில் பார்த்தீங்கன்னா இந்த குருத்து பூச்சி இருக்கும், இல்லைனா பார்த்தீங்கன்னா இந்த வேறு வகையான மண்ணில் தீமை செய்கிற பூச்சிகள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீஜென்ட் அல்ட்ரான்னு சொல்லக்கூடிய இந்த பிப்ரோனில் 0.6 சொல்லக்கூடிய இந்த கண்டென்ட்ல நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பூச்சி வகைகளை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீருடான் பார்த்தீங்கன்னா 3% இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டீங்க, நெல் வயலில் தீமை செய்யும் பூச்சிகள் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொரோடான் போடணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தாக தாங்க இது செயல்படுகிறது. கார்போஃபோரான் என பூச்சிக்கொல்லி மருந்து குறிப்பாக நெல் மற்றும் கரும்பு போன்ற பயிர்களுக்கு உள்ள பூச்சிகளை கட்டுப்படுத்த பயன்படுகிறது. ஸோ இந்த உரம் பார்த்தீங்கன்னா நெல்லுக்கும் கரும்புக்கு இந்த மாதிரியான நெல் வயல்களில் பூச்சி தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை கட்டுப்படுத்த பயன்படுதுங்க. இரண்டாவது உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ் கீர்த்தி 50 கிலோ, அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிலோ. இதை விட கம்மியாகவே போடலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. ஸோ ஒரு ஏக்கருக்கு ஒரு ரெண்டுமே ஒரு ஒரு மூட்டை அளவுக்கு போடலாம். சிஎம்எஸ் கீர்த்தி சிஎம்எஸ் என்ற உரத்தின் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கால்சியம், மெக்னீசியம் மற்றும் சல்பர் போன்ற ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. கீர்த்தி உரமானது மண்ணின் வளத்தை மேம்படுத்தி பயிர்களின் ஆரோக்கியமான வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா கால்சியம் பயிர்களில் செல்கள் மற்றும் திசுக்கள் வலுவடைய செய்வதற்கு பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம் சத்து உதவுதுங்க. மெக்னீசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை முக்கியத்துவமான உதவும். அது மட்டும் இல்லாமல் தாவரங்களின் பச்சை நிறத்தை பராமரிக்க உதவுகிறது. சல்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரதங்கள் மற்றும் என்சைம்களில் உற்பத்தியை முக்கியத்துவம் வகிக்கிறது. ஸோ இந்த உரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா மாற்று உரங்களை போடுவாங்க. நீங்கள் கரெக்டாக இந்த இரண்டாம் உரத்தில் நீங்கள் கீர்த்தியை.
போடலாம்.
இரண்டாவதாக ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மோனியம் சல்பேட். இது பார்த்தீங்கன்னா அம்மோனியம் சல்பேட் உள்ள நைட்ரஜன் தாவரங்களின் வளர்ச்சி தேவையான அமினோ அமிலங்களை மற்றும் புரதங்களை உருவாக்கி உதவுகிறது. கந்தகம் மற்றும் புரதங்கள் மற்றும் என்சைம்களின் தொகுப்புக்கு அவசியமானது மற்றும் தாவரங்களின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உதவுகிறது. அமோனியம் சல்பேட் மண்ணில் உள்ள ஊட்டச்சத்துக்களை சமநிலைப்படுத்த உதவுகிறது மற்றும் மண்ணில் உள்ள அமிலத்தன்மையை அதிகரிக்க உதவுகிறதுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கதிர் வரும் காலங்களுக்கு முன்னாடியாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை உரம் கொடுப்பாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா இந்த அமோனியம் சல்பேட் ப்ளஸ் இந்த கீர்த்தின்னு சொல்லக்கூடிய இந்த சிஎம்எஸ் உரங்களை நெல் வயலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தரமாகவும் இருக்கும்.
Our traditional farming methods always yield the best rice, even with modern challenges.
நல்ல ஒரு ஊட்டச்சத்தோட நெல் வயல் வளரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள் ரொம்பவே முக்கியம். மூன்றாவது உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான உரம். இது பார்த்தீங்கன்னா potash plus ammonium sulphate. So potash பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோலேருந்து ஒரு 50 கிலோ வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60% பொட்டாஷ். இந்த உரமானது பொதுவாக முரிட்டோ அப் பொட்டாசியம் என்று அழைக்கப்படும், அதாவது MOPன்னு சொல்லுவாங்க. இந்த பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு KCl என குறிப்பிடப்பட்டுகிறது. இதன் தாவரங்களுக்கு பொட்டாசியம் சத்தை வழங்குகிறது. ஒரு முக்கிய உரமானது. இதில் உள்ள பெரும்பாலும் 60% K2O potassium amide அவை கொடுக்கிறது. பொட்டாசியம் தாவர வளர்ச்சி மற்றும் நெல் மணிகளுக்கு ஒரு முக்கிய ஊட்டச்சத்தை வழங்குறதுல இது பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்கிறதுங்க. இது ஒளிச்சேர்க்கைக்கும் நெறிகளின் செயல்பாட்டும் நீர் மேலாண்மை மற்றும் நோய்களுக்கு எதிரான ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சிருக்கிறதுங்க. அமோனியம் சல்பேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் பேசிக் ஃபர்டிலைசர் என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேக்டம்பாஸ் போடணும், இல்லை டிஏபி போடணும். ட்ரல்லிங் ஃபர்டிலைசர் அதாவது தூர் வெடிக்கும் உரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா, ரேலி கோல்டு, ரீஜென்ட் அல்ட்ரா, இந்த பீரிடான் போடணும். இது நான்கும் போடணும். பூஸ்டிங் ஸ்டேஜ் ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎம்எஸ் அதாவது கீர்த்தின்னு சொல்லக்கூடிய உரமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் போடணும். NPK fertiliser for more output, அதாவது அதிகப்படியான மகசூல் எடுக்கணும், அதிகப்படியான விளைச்சல் உங்கள் நெல்வயல் தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதிர் வருங்காலங்களில் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல், அதாவது ஃப்ளவரிங் ஸ்டேஜில் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நெல்மணிகள் வெயிட் இருக்கும், நல்ல கலர் இருக்கும், நல்ல குவாலிட்டி இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நீங்கள் உங்கள் நெற்களை விற்பனை பண்ணால் கூட நல்ல மகசூலுக்கும் நல்ல ரேட்டும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்க. Thank you, bye, tata.